மூதண்ட வேர் கஷாயம் என்ற அருகம்புல் வேர் கஷாயத்தை பற்றி இன்னும் மிக மிக ரகசிய குறிப்பு. ஏன்னா அந்த மூதண்ட கஷாயத்தை பற்றி சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. இது ஒரு கற்ப மருந்து, உடல் இறுகும், நரைத்திரை மாறும், தேகத்தில் இருக்கக்கூடிய உட்சூடுகள் அத்தனையும் நீங்கிடும். இந்த மூதண்ட கஷாயத்தை வச்சு கிட்னி ஃபெயிலியருக்கு ஒரு அற்புதமானது, யாருமே சொல்லாத ஒரு வைத்தியம். இந்த ஒரு மருத்துவ குறிப்பு ஒரு மிகப்பெரிய புரட்சியே பண்ணும் மருத்துவத்தில். சரியா? இதெல்லாமே மிகவும் ரகசிய முறைகள், யாருக்குமே தெரியாதது. நீங்கள் யாருக்கிட்ட கேட்டால், ஒரு 100 வயசு ஆளுக்கிட்ட கேட்டாலும் அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா யாராவது சொன்னால் தானே தெரியும். அந்த வகையில் ஒரு அற்புதமான கிட்னி ஃபெயிலியருக்கு, இப்போ கிட்னி ஃபெயிலியர்னு வந்தாவே டயாலிசிஸ், வாரம் ஒரு நாள் டயாலிசிஸ் ஆகும், அப்புறம் வாரம் 2 நாள் டயாலிசிஸ் ஆகும், வாரம் 3 நாள் டயாலிசிஸ் ஆகும். சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய நெஃப்ரான்ஸ் சரியாக ரத்தத்தில் இருக்கக்கூடிய உப்பை ஃபில்டர் பண்ண முடியாமல் திணறும் போது அப்போ ரத்தத்தில் உப்பு அதிகமாகி கை கால் வீக்கம் ஏற்படும், யூரின் அவுட்புட் குறையும், அதுக்கு டியூப் மாட்டுவாங்க, யூரின் டியூப் மாட்டுவாங்க, அது இதுன்னு கொடுமையான வாழ்க்கை அது. அதை டயாலிசிஸ்க்கு செலவு பண்ணணும். மற்றும் அப்படியே இது பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக உடலில் இருக்கக்கூடிய உயிர் சத்து எல்லாம் போய் இதாகி கடைசியாக நோயாளி இறந்து போவான். ஆனால் ஒரு கிட்னி ஃபெயிலியர் பேஷண்ட்டுக்கு ஒரு மறுவாழ்வு, ஒரு புது வாழ்வு கொடுக்கக்கூடிய ஒரு கஷாயம் என்னென்னா அருகம் வேர் கஷாயம். நல்லா சொல்கிறேன், அருகம் புல் கஷாயம் 10%னா அருகம் வேர் வந்து 100% அந்த எஃபெக்டை கொடுக்கும். ஸோ என்ன பண்ணோன்னா, சப்போஸ் இந்த அருகம்புல் வேர் எடுக்கிறது கஷ்டம், உள்ளே டீப்பாக இருக்கும். அருகம்புல் வேர் எடுத்துட்டிங்கன்னா அந்த வேரை சின்ன சின்னதாக கட் பண்ணி இது கூட மிளகு சீரகம் வந்து இடித்து போட்டு நல்லா 4க்கு ஒரு பங்கு, நான் அதாவது 400 மில்லி தண்ணி ஊற்றுறோன்னா 100 மில்லி வர வரைக்கும் கொதிக்க விடணும். 4க்கு ஒரு பங்கு நல்லா கஷாயமாக்கணும். கஷாயமாக்கி இப்போ வந்து கிட்னிக்கு வந்து ஒரு மெடிசன் காம்பினேஷன் நம்ம கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்க. மூக்கரட்டை, நெரிஞ்சில், பூனை மிசை, இதெல்லாமே காய வச்சு பொடி பண்ணி ஏதோ ஒரு காம்பினேஷன் மருந்து நான் கொடுக்குறேன்னா அந்த பொடியை, சரிங்களா, அந்த பொடியை வந்து இந்த அருகம் வேர் கஷாயத்தில் ஒரு பாவனை பண்ணிடணும். அது எந்த கிட்னி சார்ந்த பொடியாக இருக்கட்டும், அந்த பொடியை ஒரு பாத்திரத்தில் போட்டு அது மூழ்கிற அளவு அருகம் வேர் கஷாயத்தில் நல்லா பாவனை பண்ணி ஒரு நாள் 2 நாள் வெயிலில் வச்சு எடுத்து இதை வந்து கிட்னி பேஷண்ட்டுக்கு காலை மாலை ஒரு ஸ்பூன் போட்டு கொதிக்க வச்சு குடின்னு சொல்லியாச்சுன்னா அப்படியே என்ன சொல்கிறது, நாள் ஆக ஆக யூரியா கிரியேட்டின் வந்து ஒவ்வொரு பாயிண்ட்டு யூரியாவில் 10 10 பாயிண்ட்டு குறைய ஆரம்பிச்சிடும். கிரியேட்டினில் ஒவ்வொரு 5 நாள் 4 நாளைக்கு அப்படியே குறைய ஆரம்பிச்சிடும். ஏன்னா உள்ளே இருக்கக்கூடிய அத்தனை உஷ்ணத்தையும் நீக்கிடும். அதுவும் இந்த கிட்னி பொடியை வந்து அருகம் வேர் கஷாயத்தில் கலந்து கொடுக்கும்போது இதை விட ஒரு சிறப்பான மருந்து கிட்னி ஃபெயிலியருக்கு இருக்க வாய்ப்பில்லை. இது வந்து ஒரு உயர்வான மருந்து, ரொம்ப ஒரு தரமான மருந்து. இதெல்லாமே ரொம்ப ரகசிய முறையில் பாதுகாக்கப்பட்டது.
நீங்கள் கேட்கலாம், ஐயா நீங்கள் கொடுக்குற கிட்னி பொடியில் வந்து அருகம் வேர் கஷாயம் இருக்கான்னு. சத்தியமாக இல்லைங்க. ஏன்னா அது எடுக்க முடியல, அது செய்ய முடியல. ஆனால் அது மாதிரிலாம் செஞ்சு நான் கொடுத்தேன்னா கிட்னி ஃபெயிலியருக்கு மிகச்சிறந்த, அதாவது கிட்னி ஃபெயிலியருக்கே மிகச்சிறந்த டாக்டர் நானாக தான் இருப்பேன். ஏன்னா அத்தனை பேரையும் சரி பண்ணிடலாம், டயாலிசிஸ் இல்லாத உலகமாக மாற்றிடலாம். சரிங்களா? ஸோ இந்த அருகம் வேர் கஷாயத்தில் கொடுக்கக்கூடிய அந்த சிறுநீரகம் சார்ந்த பொடிகள் எதுவாக இருக்கட்டும், சிறுநெரிஞ்சலோ பெருநெரிஞ்சலோ மூக்கிரட்டையோ பூனை விசையோ நாயுருவியோ எதுவாக இருந்தாலும் அது எல்லாம் பொடி பண்ணி அருகம் வேர் கஷாயம், இலை கஷாயம் இல்லை, அருகம் புல் கஷாயம் இல்லை, அருகம் வேர் கஷாயத்தில் பாவனை பண்ணி கொடுக்கும்போது கிட்னி பேஷண்ட்டுக்கு ஒரு புது உயிர் கிடைச்ச மாதிரி புத்துயிர் கிடைச்சிரும். நன்றி.